Hi friends, welcome to Jaya's Garden. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட வந்திருக்கேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. என்ன வீடியோ அப்படின்னா, எனக்கு கிஃப்டாக கிடைச்ச cuttings மட்டும் இப்போ பார்க்க போகிறோங்க. அதுக்கப்புறம் கிழங்குகள் இருக்குது, விதைகள் இருக்குது, எல்லாத்தையுமே நம்ம தனித்தனியாக தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? நேரமின்மை காரணமாக தனித்தனி வீடியோவாக போடுறேன். லாங் வீடியோவாக போட்டால் ரொம்ப பெரிய வீடியோவாக வரும், போரிங்காக இருக்கும்ல. ஸோ நான் வாங்கின 5 செடிகள், 5 மரங்களுக்கு எனக்கு கிஃப்டாக கிடைச்ச கட்டிங்ஸ்லாம் என்ன அப்படின்னு முதல்ல பார்த்துக்கலாம். நாளைக்கு கிழங்குகள் என்னங்கிறதையும் விதைகள் என்னங்கிறதையும் நாளைக்கு சொல்கிறேன். cuttings எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்கிறேன். ஒரு சிலது தான் என்னால் கண்டுபிடிக்க முடிஞ்சது, ஒரு சிலது என்னால் கண்டுபிடிக்கவே முடியலை. இங்கே பாருங்கள், தப்பாக கூட சிலது சொல்லலாம். மூணு மூணு இலைகளாக இருக்குது. இது என்னன்னு எனக்கு தெரியல, நொச்சி மாதிரி இருக்குது, நொச்சி தான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் செம்பருத்தி ஒரு வகை இருக்குது. அப்புறம் இது வந்து அது என்ன மல்டி விட்டமின் கீரை சொல்லுவாங்களா, ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்த தவசி கீரை. அதுக்கப்புறம் சிவப்பு மணத்தக்காளி கீரை, நம்ம வீட்டில் கருப்பு தான் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்ட தூதுவளை. என்ன தூதுவளை தெரியுமா? வெள்ளை பூ பூக்கக்கூடிய தூதுவளை. இது வந்து இதுவும் அதுதான். அதுக்கப்புறம் இது இருக்குது வயலட் கலர், பர்பிள் கலரில் ஒரு காந்தாரி மிளகாய் இருக்குல்ல, அந்த காந்தாரி மிளகாய். அப்புறம் இன்னொரு வெரைட்டி காந்தாரி மிளகாய் இருக்குது. அதுக்கப்புறம் கத்தரியில் ஒரு வகை கத்தரி வந்து இதில் இருக்குது. அதுக்கப்புறம் செம்பருத்தி. அப்புறம் பண்ணைக்கீரையில் வந்து சிவப்பு கலர் பண்ணைக்கீரை, வெள்ளை பண்ணைக்கீரை தானே பார்த்துருப்பீங்க, அதுவுமே அங்கே வச்சுருக்கேன். இது சிவப்பு பண்ணைக்கீரை. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்க இன்னும் 2-3 cuttings, ஒரு 20 cuttings கிட்ட ஃப்ரீயாக கிடச்சிருக்கு. அதில் ஒரு 10 தான் எனக்கு பெயர் தெரிஞ்சது. மிச்ச 10க்கு எனக்கு பெயர் அவங்க சொன்னது எனக்கு புரியலை. எது cuttings என்ன, விதைகள் என்ன, கிழங்குகள் என்னன்னு ஒரு கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. ஏன்னா மொத்தமாக மொபைலில் பேசினாங்க, இதுவும் ஃபோட்டோஸும் போட்டிருந்தாங்க. ஆனாலும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எதெல்லாம் எனக்கு ஞாபகம் இருந்துச்சு தெரியுமா, எதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்டு ஐயோ எப்படா வரும் அப்படின்னு சொல்லி காத்திருந்தேனோ அதெல்லாம் நான் இப்போ உங்ககிட்ட சொல்லிட்டேன். மிச்சதெல்லாம் எனக்கு இன்னும் ஞாபகம் வரலை. இவ்வளோத்தையும் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, நிழல் பாங்க இங்கே ஒரு இடத்துல மொத்தமாக நட்டு விட போகிறேன். ஒரே தொட்டியில் தான் எல்லாத்தையும் நட போகிறேன். நல்ல வேர் பிடிச்சி அப்படி தலை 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 தலைன்னு வருவாங்க பார்த்தீங்களா, அப்படி வந்ததுக்கு அப்புறமா இவங்களெல்லாம் எடுத்து வேறு பக்கம் நட போகிறேன். ஸோ இங்கே எனக்குள்ளே ஏதாவது ஒரு தொட்டி தேடலாம்னு வந்திருக்கேன்.
இந்த தொட்டி தான் இதுக்கு ஆப்டாக இருக்கும். ஏன்னா கொஞ்சம் நிழல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல கொஞ்சம் நல்லா மறைவாக அப்படி வச்சு விட்டுட்டு அதை எல்லாத்தையும் ஒரே தொட்டியில் நட்டு நல்லா 1 வீக் ஆனதுக்கப்புறமா சூப்பராகிடுவாங்கல்ல, அதுக்கப்புறமா தான் இவங்கள வேறு ரீபாட் பண்ண போகிறோம். வாங்க எடுத்துகிட்டு வந்துடலாம். ரெண்டு தொட்டியில் நட்டுட்டேன். ஒரே தொட்டியில் நடலான்னு பார்த்தேன். ஆனால் எல்லாம் கொஞ்சம் இடம் சுருக்கமாக இருந்ததுனால ரெண்டு தொட்டிலனா கொஞ்சம் உங்களுக்கு வந்து எடுக்கிறதுக்கு நல்லா இருக்கும்ல. ஏய் தண்ணி தேங்கக்கூடாது, குத்தி விடணும் தண்ணி கரெக்டாக இருக்கிற மாதிரி. ரெண்டு தொட்டிலனா கொஞ்சம் மண்ணோடு அள்ளி அதை வந்து வேறு ரீபாட் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு தொட்டியில் நட்டிருக்கேன். கொஞ்சம் மழை மோடமாக இருக்க மாதிரி இருக்குது. எப்போவுமே நம்ம எந்த செடி வச்சாலும் கொஞ்சம் மழை பெஞ்சிருவாங்க, அப்படியே தழுத்து வந்துடுவாங்க. இப்போவும் அப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு, எது எது முளைச்சி வருது, எப்படி வருது, என்ன மாதிரியெல்லாம் அது வருது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் வந்து அடுத்தடுத்து ஷார்ட்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதோட அப்டேட் நான் கண்டிப்பாக கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இன்னும் ஒரு கொஷின் மார்க் வரும், வீடியோ ஃபுல்லாக போட்டுகிட்டே இருக்கீங்க யாருன்னு சொல்லவே மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு வருது. டீட்டெயிலாக எங்கே வாங்கினேன், எவ்வளோக்கு வாங்கினேன், என்ன அமௌண்ட் எல்லாமே உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. Okay, bye bye, happy gardening, take care, bye bye, see you.